செம்மறியாடு வளர்ப்பு என்பது நம் நாட்டில் தொன்மையான காலத்திலிருந்து தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் மிகவும் பயனுள்ள கால்நடை தொழில்களில் ஒன்றாகும். செம்மறியாடு என்பது எளிதில் பராமரிக்கக்கூடியதும், மிகக் குறைந்த முதலீட்டில் தொடங்கக்கூடியதும், அதிக லாபம் தரக்கூடியதும் ஆகும். கிராமப்புறங்களில் வாழும் மக்கள், சிறு நிலப்பரப்பு கொண்ட விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் என அனைவராலும் இதைத் தொடங்க முடியும். நம் நாட்டின் காலநிலை, நிலத்தன்மை, புல் மேய்ச்சல் கிடைப்பது போன்ற அனைத்தும் செம்மறியாடு வளர்ப்பிற்கு மிகவும் ஏற்றதாக இருக்கிறது. செம்மறியாடு வளர்ப்பின் சிறப்பம்சம் என்னவெனில், இவை அதிக இடம் தேவைப்படாது. ஒரு சிறிய நிலப்பரப்பில் கூட பத்து முதல் இருபது செம்மறியாடுகளை வளர்க்கலாம். அவற்றின் உணவு பெரும்பாலும் புல், இலைகள், பருப்பு தோல், காய்கறி கழிவுகள், விவசாய உபரி உற்பத்திகள் போன்றவற்றாகும். அதாவது பெரிய அளவில் விலை உயர்ந்த தீவனங்கள் தேவையில்லை. இயற்கையாக கிடைக்கும் பசுமை புல், மர இலைகள், பஞ்சு பயிர் கழிவுகள் போன்றவற்றை உணவாக உண்டு செம்மறியாடுகள் நன்றாக வளரக்கூடியவை. இதனால் உணவுச் செலவு குறைவாக இருக்கும். செம்மறியாடுகள் மிகவும் சுறுசுறுப்பானவையும் பல்வேறு காலநிலைகளுக்கு எளிதில் தகுந்து கொள்பவையும் ஆகும். வெப்பம், மழை, குளிர் ஆகிய எதுவானாலும் இவை வாழ்வதற்கும் வளர்வதற்கும் மிகுந்த திறன் கொண்டவை. மற்ற கால்நடைகளுடன் ஒப்பிடும்போது இவைகளின் நோய் தாக்குதலும் குறைவு. இருந்தாலும் தடுப்பூசிகள் மற்றும் முறையான சுகாதார பராமரிப்பு அவசியம். சிறிய வயதிலேயே தடுப்பூசி போடப்பட்டால் அவை ஆரோக்கியமாகவும் வேகமாகவும் வளரும். செம்மறியாடு வளர்ப்பின் மிகப்பெரிய வருமான வாய்ப்பு அதன் இறைச்சி. செம்மறியாடு இறைச்சி இந்தியாவில் மிகுந்த விருப்பத்துடன் உண்ணப்படுகிறது. எப்போதும் சந்தையில் அதிக தேவை கொண்டது. எந்த பருவத்திலும், எந்த சமயத்திலும், எந்த பண்டிகையிலும் செம்மறியாடு இறைச்சிக்கு விலை குறைவதில்லை. நகரங்களிலும் கிராமங்களிலும் வெளிநாடுகளிலும் இதற்கு மிகுந்த சந்தை உள்ளது. ஒரு செம்மறியாடு ஆறு முதல் எட்டு மாதங்களில் இருபது முதல் இருபத்தைந்து கிலோ எடையை அடைந்து விற்பனைக்கு வரும். சந்தை விலையும் சாதாரணமாக அதிகமாகவே இருக்கும். இதனால் குறுகிய காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். செம்மறியாடு வளர்ப்பின் மற்றொரு முக்கிய நன்மை, அவை விரைவாக இனப்பெருக்கம் செய்யக்கூடியவை. பெண் செம்மறியாடு ஒரு வருடத்தில் இரண்டு முறை குட்டிகளை பெறும். ஒவ்வொரு முறையும் ஒன்று முதல் மூன்று குட்டிகள் வரை பெறலாம். இதனால் சில ஆண்டுகளிலேயே செம்மறியாடுகள் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். தொடக்கத்தில் பத்து செம்மறியாடுகள் வைத்தாலும் சில வருடங்களில் அவை ஐம்பது முதல் நூறாக மாறிவிடும். இதனால் முதலீடு மிகவும் விரைவில் திரும்பி வரும். செம்மறியாடு பால் கூட விற்பனைக்கு தகுந்தது. செம்மறியாடு பாலை குழந்தைகளுக்கும் நோயாளிகளுக்கும் மிகவும் ஆரோக்கியமானதாக கருதுகிறார்கள். சில இடங்களில் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களுக்கும் சந்தை உள்ளது. அதோடு செம்மறியாடு சாணம் நல்ல இயற்கை உரமாக பயன்படுகிறது.
விவசாய நிலத்தில் பயன்படுத்தினால் விளைச்சல் அதிகரிக்கும். இதனால் விவசாயிக்கும் கூடுதல் பலன் கிடைக்கும். செம்மறியாடுகளின் தோலுக்கும் விலை உண்டு. சில பகுதிகளில் செம்மறியாடு தோல் கைவினைப் பொருட்கள், காலணி, பைகள் தயாரிக்க பயன்படுகிறது. எனவே ஒரு செம்மறியாட்டிலிருந்து இறைச்சி, பால், சாணம், தோல் என்று பலவிதமான வருமானம் கிடைக்கிறது. இதனால் இது பல்வேறு வருமான வாய்ப்புகளை வழங்கும் தொழிலாகிறது. செம்மறியாடு வளர்ப்பை வணிக ரீதியாக செய்ய விரும்புவோர் முதலில் நல்ல இனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாட்டு செம்மறியாடுகள் ஜம்னபாரி, போர், சூர்த்தி, ஒஸ்மான் அபாதி போன்ற பல இனங்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மை உண்டு. சில இனங்கள் வேகமாக வளர்ந்து அதிக எடை தரும். சில இனங்கள் அதிக பால் தரும். உள்ளூர் சந்தைக்கு ஏற்ப சரியான இனத்தை தேர்வு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். வளர்ப்பு முறை மிகவும் எளிமையானது. பகலில் புல் மேய்ச்சல் பகுதிகளில் விட்டுவிட்டு இரவில் பாதுகாப்பான கூண்டில் வைத்தால் போதும். கூண்டில் சுத்தம், காற்றோட்டம், வறட்சியான தரை போன்றவை இருக்க வேண்டும். குளிர், வெப்பம், மழை ஆகியவற்றில் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடம் தர வேண்டும். தினமும் சுத்தமான நீர் வழங்கப்பட வேண்டும். தடுப்பூசிகள், மருத்துவ பரிசோதனை ஆகியவற்றை காலந்தோறும் செய்ய வேண்டும். செம்மறியாடு வளர்ப்பை சிறு அளவிலேயே தொடங்கி அனுபவம் பெற்றுக் கொள்ளலாம். பின்னர் அதை பெரிதாக்கலாம். தொடக்க முதலீடு மிகக் குறைவு என்பதால் எவராலும் தொடங்க முடியும். பெண்களும் சுய உதவி குழுக்களும் இளைஞர்களும் விவசாயிகளும் செம்மறியாடு வளர்ப்பை எளிதில் செய்து வருமானம் ஈட்ட முடியும். அரசு மற்றும் தனியார் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் இதற்கான கடனையும் வழங்குகின்றன. அரசு பயிற்சிகளும் உதவித்தொகைகளும் கிடைக்கும். இன்றைய சூழலில் வேலை வாய்ப்புகள் குறைந்து வரும் நிலையில் செம்மறியாடு வளர்ப்பு மிகவும் சிறந்த சுயதொழில் வாய்ப்பாக இருக்கிறது. கிராமப்புறங்களில் வாழும் இளைஞர்களுக்கு இது நல்ல வருமானத்தையும் சுயநிறைவும் தரக்கூடிய தொழிலாகும். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் தொழில்களில் முன்னணியில் இருப்பது செம்மறியாடு வளர்ப்பே. மொத்தத்தில் பார்க்கும்போது செம்மறியாடு வளர்ப்பு என்பது எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியதும், குறைந்த இடம், குறைந்த செலவு, குறைந்த உழைப்பு கொண்டு செய்யக்கூடியதும், அதிக லாபம் தரக்கூடியதும், பலவிதமான வருமானம் தரக்கூடியதும் நீடித்த தொழிலாகும். எதிர்காலத்தில் இறைச்சிக்கான தேவை குறைய வாய்ப்பு இல்லாததால் செம்மறியாடு வளர்ப்பு நிலையான சந்தையுடன் வளர்ந்து கொண்டே போகும். அதனால் இன்றே தொடங்குபவர்கள் நாளைய வெற்றியாளர்களாக இருப்பார்கள்.